வழிகாட்டும் என் தெய்வமே, துணையாக எனில் வாருமே.
என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பும் அமைதியுமாய் இன்று ஒரு புதிய நாளை தொடங்கும் உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று நாம் பாஸ்கா 6ஆம் வாரத்தின் வெள்ளிக்கிழமை திருப்பலி வாசகங்களை தியானித்து நம் ஆன்மா வளரும்படி நம் வாழ்க்கையை இறைவனோடு இன்னும் நெருக்கமாக இணைப்போம். இன்று வாசிக்கப்படும் திருவிவிலிய வாசகங்கள் நமக்கு ஆழமான சிந்தனையையும் நம் வாழ்வில் இறைவனுடைய துணையையும் அவர் நம்மீது கொண்டுள்ள அன்பையும் வெளிப்படையாக காட்டுகின்றன. உங்கள் ஜெப கோரிக்கைகளை கீழே கருத்து பகுதியில் எழுதுங்கள். நாங்கள் உங்களுக்காக ஜெபிக்கின்றோம். வாருங்கள், இன்றைய திருப்பலி வாசகங்களை கவனமுடன் கேட்போம். முதல் வாசகம்: இந்நகரத்தில் எனக்குரிய மக்கள் பலர் இருக்கின்றனர். திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து வாசகம், 18ஆம் அதிகாரம் 9 முதல் 18 வரை உள்ள இறை வார்த்தைகள். பவுல் கொரிந்து நகரில் இருந்தபோது இரவில் ஆண்டவர் பவுலுக்கு காட்சியில் தோன்றி, அஞ்சாதே, பேசிக்கொண்டே இரு, நிறுத்தாதே, ஏனெனில் நான் உன்னோடு இருக்கின்றேன். எவரும் உனக்கு தீங்கிழைக்கப் போவதில்லை. இந்நகரத்தில் எனக்குரிய மக்கள் பலர் இருக்கின்றனர் என்று சொன்னார். அவர் அவர்களுக்கு ஓர் ஆண்டு 6 மாதம் இறை வார்த்தையை கற்பித்து அங்கேயே தங்கியிருந்தார். கல்லியோ என்பவர் அக்காயா நாட்டின் ஆட்சியாளராக இருந்தபோது யூதர்கள் ஒருமித்து பவுலை தாக்கி அவரை நடுவர் மன்றத்திற்கு கூட்டிக் கொண்டு வந்து, இவன் திருச்சட்டத்துக்கு எதிரான முறையில் கடவுளை வழிபடுமாறு மக்களை தூண்டிவிடுகிறான் என்றார்கள். பவுல் பேச வாயெடுத்த போது கல்லியோ அவர்களை நோக்கி, யூதர்களே, ஏதாவது குற்றமோ பழி பாவமோ இருக்குமாயின் நான் பொறுமையுடன் உங்கள் வழக்கை கேட்டிருப்பேன். ஆனால் இது சொற்களையும் பெயர்களையும் உங்கள் திருச்சட்டத்தையும் பற்றிய சிக்கலாயிருப்பதால் நீங்களே பார்த்து கொள்ளுங்கள். இதில் நடுவராயிருக்க நான் விரும்பவில்லை என்று கூறி அவர்களை நடுவர் மன்றத்திலிருந்து துரத்திவிட்டார்.
உடனே அவர்கள் அனைவரும் தொழுகை கூட தலைவரான சொஸ்தேனை பிடித்து நடுவர் மன்றத்துக்கு முன்பாக அடித்தனர். ஆனால் கல்லியோ எதையும் பொருட்படுத்தவில்லை. பவுல் பல நாட்கள் கொரிந்துவிலுள்ள சகோதரர் சகோதரிகளிடம் தங்கியிருந்தார். அவர்களிடமிருந்து விடைபெற்று கொண்டு தம் நேர்த்தி கடனை நிறைவேற்ற கெங்கிரேயா நகரில் முடிவெட்டி கொண்டு அக்கில்லா பிரிஸ்கில்லா ஆகியோருடன் சிரியாவுக்கு கப்பல் ஏறினார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. பதிலுரை பாடல். பல்லவி. கடவுளே, அனைத்து உலகின் வேந்தர் நீரே. கடவுளே, அனைத்து உலகின் வேந்தர் நீரே. மக்களினங்களே, களிப்புடன் கை கொட்டுங்கள். ஆர்ப்பரித்து கடவுளை புகழ்ந்து பாடுங்கள். ஏனெனில் உன்னதராகிய ஆண்டவர் அஞ்சுதற்குரியவர். உலக அனைத்தையும் ஆளும் மாவேந்தர் அவரே. பல்லவி. கடவுளே, அனைத்து உலகின் வேந்தர் நீரே. கடவுளே, அனைத்து உலகின் வேந்தர் நீரே. வேற்று மக்களை நமக்கு அடிபணிய செய்தவர். அந்நிய நாடுகளை நம் தாழ் பணிய வைத்தார். நம் உரிமை சொத்தை அவர் நமக்கு தேர்ந்து அளித்தார். அது அவர் அன்பு கூறும் யாக்கோபின் பெருமையாகும். பல்லவி. கடவுளே, அனைத்து உலகின் வேந்தர் நீரே. கடவுளே, அனைத்து உலகின் வேந்தர் நீரே. ஆரவார ஒலியிடையே பவனி செல்கின்றார் கடவுள். எக்காளம் முழங்கிடவே உயரே ஏறுகின்றார் ஆண்டவர். பாடுங்கள், கடவுளுக்கு புகழ் பாடுங்கள். பாடுங்கள், நம் அரசருக்கு புகழ் பாடுங்கள். பல்லவி. கடவுளே, அனைத்து உலகின் வேந்தர் நீரே. கடவுளே, அனைத்து உலகின் வேந்தர் நீரே. நற்செய்தி வாசகம். உங்கள் மகிழ்ச்சியை யாரும் உங்களிடமிருந்து நீக்கிவிட முடியாது. யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். 16ஆம் அதிகாரம் 20 முதல் 23 வரை உள்ள இறை வார்த்தைகள்.
அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் அழுவீர்கள், புலம்புவீர்கள். அப்போது உலகம் மகிழும். நீங்கள் துயருறுவீர்கள், ஆனால் உங்கள் துயரம் மகிழ்ச்சியாக மாறும். பிள்ளையை பெற்றெடுக்கும் போது தாய் தனக்கு பேறு காலம் வந்து விட்டதால் வேதனை அடைகிறார். ஆனால் பிள்ளையை பெற்றெடுத்த பின்பு உலகில் ஒரு மனித உயிர் தோன்றியுள்ளது என்னும் மகிழ்ச்சியால் தம் வேதனையை அவர் மறந்து விடுகிறார். இப்போது நீங்களும் துயருறுகிறீர்கள். ஆனால் நான் உங்களை மீண்டும் காணும்போது உங்கள் உள்ளம் மகிழ்ச்சி அடையும். உங்கள் மகிழ்ச்சியை யாரும் உங்களிடமிருந்து நீக்கிவிட முடியாது. அந்நாளில் நீங்கள் என்னிடம் எதையும் கேட்க மாட்டீர்கள். கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இன்றைய சிந்தனை: உங்கள் மகிழ்ச்சியை யாரும் நீக்க முடியாது. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று நாம் ஒரு அழகான இறை செய்தியை நாம் திருப்பலி வாசகங்களில் கேட்டோம். ஒரு நம்பிக்கையின் மொழி, ஒரு மகிழ்ச்சியின் வாக்குறுதி. உங்கள் மகிழ்ச்சியை யாரும் உங்களிடம் இருந்து அகற்ற முடியாது. இது இயேசு நமக்கு கூறும் நற்செய்தி. அன்பார்ந்தவர்களே, வாழ்க்கையில் நாம் பல விதமான சவால்களை சந்திக்கின்றோம். சுகம், துக்கம், வறுமை, நோய், ஏமாற்றங்கள், அறியாமை, தவறுகள், தனிமை, இன்னும் பல. இவற்றில் எதுவும் இயேசுவின் மகிழ்ச்சியை அகற்ற முடியாது என்பதே இன்றைய வாசகத்தின் ஆழமான உண்மை. மனிதரால் தரப்படும் மகிழ்ச்சி நிலையானதல்ல. இறைவனிடம் இருந்து வரும் மகிழ்ச்சி நம் உள்ளத்தை ஆழமாக தொடும் பரிசுத்தம். அந்த மகிழ்ச்சி எப்போது உண்டாகின்றது? நாம் கடவுளை உண்மையாக நம்பும் போது. நாம் எதை இழந்தாலும் கடவுளை இழக்காமல் இருந்தால், நாம் எவ்வளவு சோர்ந்திருந்தாலும் அவர் நம்மை விட்டுவிட மாட்டார் என்பதில் உறுதி வைத்தால் அந்த மகிழ்ச்சியை அடையலாம். பவுல் தூதரின் வாழ்க்கை இதற்கு முக்கியமான எடுத்துக்காட்டு.
அவர் மக்கள் அவரை வெறுத்து ஒதுக்கும் போது கூட மகிழ்ச்சியாக இருந்தார். அவர் அடிக்கப்பட்ட போதும் இறை வேலை செய்தார். ஏன்? அவரிடம் இருந்த மகிழ்ச்சி உலகம் தராத ஒன்று. அதுவே இயேசுவின் மகிழ்ச்சி. இன்றைய பதிலுரை பாடல்: கடவுளே, அனைத்து உலகின் வேந்தர் நீரே. அனைத்து உலகங்களும் அவருக்கு உட்பட்டவை. மாறும் அரசியல்களும் மனித முயற்சிகளும் கடவுளின் ஆட்சிக்கு முன் சிறியது. அவருடைய நீதியும் அவர் வழங்கும் அருளும் நிரந்தரம். இந்த உண்மை நம்முடைய உள்ளத்தில் வேரூன்ற வேண்டும். நாம் யாரையும் நம்பாமல் கடவுளை மட்டுமே உறுதியாக நம்பினால் அந்த நம்பிக்கையிலிருந்து வரும் மகிழ்ச்சியை யாராலும் அழிக்க முடியாது. ஜெபம். விண்ணக தந்தையே, நீங்கள் எப்பொழுதும் எங்களோடு இருக்கின்றீர்கள் என்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். பவுல் உரைத்தபடி இந்நகரத்திலே உமக்கு சொந்தமான மக்கள் இருக்கின்றனர் என்ற உண்மை எங்களை ஊக்கப்படுத்துகிறது. எங்கள் வாழ்க்கையில் சோதனைகள் வந்தாலும் உமது மகிழ்ச்சியை எவராலும் எங்களிடமிருந்து அகற்ற முடியாது என்பதில் நம்பிக்கை கொள்கிறோம். உமது அருளும் அன்பும் எங்களை தாங்கி நம்பிக்கையுடன் தைரியத்துடன் வாழ செய்கின்றது. உமது வெளிச்சத்தில் எங்கள் பாதைகள் ஒளிர நாங்கள் உங்களோடு இணைந்து நடந்து கொள்ள தூய ஆவியால் எங்களை வழி நடத்தும். ஆமேன். இயேசுவின் ஆசீர்வாதம் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் எப்போதும் இருக்கட்டும். ஆமேன்.